இந்த இப்ப எந்த ஆசிரியர் உங்களுக்கு பிடிக்கலையோ அந்த ஆசிரியர் தான் என்ன பத்து வருஷம் கழிச்சு நீங்க கடவுள்னு சொல்ல போறீங்க. நான் பள்ளிக்கூடத்திலே படிக்கிற காலத்திலே முத்தியாலையான்னு ஒரு தமிழ் வாத்தியார் எனக்கு உண்டு. அவர் வந்து இப்பெல்லாம் ஒன்றும் பசங்களாம் அடிக்கலாம் முடியாது, அடிக்கவும் கூடாது, தப்பு தான். அவர் தோடு போடுவார்னு சொல்லுவாங்க. தோடு போடுறதா இப்படி காதை பிடிச்சாருன்னா ஓட்டை விழுந்துரும், அவ்வளோதான். அவர் பாட்டுக்கு நிற்பார், கை மட்டும் இப்படி இப்படி இப்படி, அவ்வளோதான். அட்டி அப்படி இருக்கும். அவர் எனக்கு பிடிக்காது. நான் பள்ளிக்கூட மேடைகளில் அப்படியெல்லாம் ஏறி அற்புதமாக பேசிவிட்டு அவார்டோட வந்து இறங்குறப்ப நீ என்னடா பேசுற முட்டாள் மாதிரின்னு கேட்பார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு, இவருக்கு என்ன நம்மளை பிடிக்கலையோ அதனால பேசுறார். நான் சின்ன பிள்ளையில பேசுறப்ப என்ன பேசுவேன்னு கேட்டால் சும்மா அப்படி ஜார்கன்ஸ் ஆஃப் லாங்குவேஜஸ் மட்டும் வச்சுட்டு இருப்பேன், நிறைய படிச்சுட்டு பேசணும் அப்படின்னு அவர் சொல்லுவார். அதுக்காக அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டால் ஸ்டடி ஹாலிடேஸ் ஸ்டடி ஸ்டடி ரூம்க்கு அவருக்கு எங்களுக்கு முத்தியாலையா தான் இன்சார்ஜ். அவர் என்ன செய்வார் அப்படின்னு கேட்டால் தினந்தோறும் நான் ஸ்டடி ஹாலுக்குள்ள போறதுக்கு முன்னால் ஒரு வெண்பா எழுதி காட்டிவிட்டு தான் போக வேண்டும் என்பார். ஏனோ தானோன்னு பேசுற, சும்மா வானத்திலே இருக்கிறது பிறை, என் பேச்சிலே இல்லை குறை, என் உரைக்கு இருக்கிற திரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு சும்மா ரைமிங்கா பேசுகிற ஒளி உடைய பேச்சில் தேவையான அளவுக்கான ஞானம் இல்லை அப்படிம்பார். யோ, கரூர் கல்வி மாவட்டத்தில் நம்பர் ஒன் யா நான் என்ன என்ன அப்படி சொல்றேன்னு எனக்கு மனசுக்குள்ள தோணும். அரவக்குறிச்சிக்கு வந்து நான் அடிச்சு தூக்கிட்டு போயிடுவேன் மூணு கப்பை. கரூர் கல்வி மாவட்டத்தில் நம்பர் ஒன் பேச்சாளர்னு பள்ளிக்கூடத்துல நமக்கு பேர். ஆனா எங்க முத்தியாலையா மட்டும் என்னை ஒத்துக்கிட்டதே கிடையாது. அவர் ஆனால் அவர் கண்டுபிடிச்சார், இந்த பையன் ஏதோ ஒரு திறமை இருக்கிறது அப்படின்ட்டு மட்டும் பேசுறதுக்கு திறமை இருக்கு, விஷய ஞானத்தை பல வழங்கணும். அப்புறம் பக்கத்து பள்ளிக்கூடத்தெல்லாம் போயிட்டு அருஞ்சோறு பொருட்கள்லாம் அஞ்சாம் கிளாஸ் புத்தகத்தில் இருக்க அந்த வார்த்தைகள்லாம் தேடி எடுத்து நாலு மலர் காசு பிறப்புன்னு முடிகிற மாதிரி ஏற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலை வர நாலு வரியில உட்காந்துட்டு தினந்தோறும் ஒரு வெண்பா எழுதி சேர்த்த இவ்வளவு புத்தகம் இவ்வளவு இருக்கு. அந்த இன்ஸ்பிரேஷன் தான் என் மகளுக்கு வெண்பா என்று பேர் வைக்கக்கூடிய அளவுக்கு என்னை நகர்த்தி கொண்டு வந்தது. அப்படி ஒரு வாத்தியார் இருந்தார். ஆனால் அவர் படித்த காலத்தில் எனக்கு பிடிச்சதே கிடையாது. ஆனால் அதுக்கப்புறம் நான் பள்ளிக்கூடத்தை விட்டுலாம் வந்துட்டேன், எங்கெங்கேயோ வந்தாச்சு வந்தாச்சு, ஒரு பொசிஷனுக்குலாம் வந்தாச்சு. அப்போ என்னை மாற்றியவர்கள்னு சொல்லிட்டு ஒரு தொடர் ஒரு தொடர் மாதிரி நக்கீரன் எழுதும்படி கோபாலன் என்கிட்ட கேட்டாங்க. நான் முதல்ல எழுதுனது முத்தியால ஐயாவை பற்றி தான். நான் முதலில் எழுதியது எனக்கு யார் பிடிக்கவில்லை அந்த ஆசிரியரை பற்றி தான். எனக்கு மட்டும் இல்லை, பல நண்பர்களுக்கு அவர் பிடிக்காது. ஆனால் நாங்கெல்லாம் சந்திக்கிறப்பெல்லாம் பேசுவோம், அவர் மட்டும் இல்லை நம்ம என்ன ஆயிருப்போம் அப்படின்னு. ஏன்னா அந்த மனுஷன் அப்போ எங்கள் நற்பெயரை வாங்கணும்னு நினைக்கவே இல்லை. நாங்கள் நல்லா இருந்தால் போதும்னு நினைச்சார். இவங்கள்ட்ட குட் குட் நேம் வாங்கணும்னு நினைக்கவே இல்லை. இந்த பிள்ளையெல்லாம் நல்லா வந்துட்டா போதும், நாளைக்கு அவங்க நல்லா இருந்தா போதும், எனக்கு ஒன்று கெட்ட பேர் இருந்தா கூட பரவாயில்ல, அவங்க நல்லா இருந்துட்டா போதும்னு நினைச்சார். நான் முதல் முதல் எழுதியது எங்கள் முத்தியால ஐயாவை பற்றி தான். அதை படிச்சுட்டு செஞ்சி பக்கத்தில் அவர் இருக்கிற அந்த தகவல் கிடைத்து நான் அவரை பார்க்க போனேன். ஆச்சரியமான ஒரு விஷயம், அந்த ஊரே நிற்கிது. டிவியில் ஒருத்தன் வருவான்ல கோபிநாதன், அவன் வாரான் அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. அவருக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. நான் உள்ளே போயிட்டு என்னென்னமோ சொல்லி பார்க்குறேன், என்னை இப்படி அடிச்சிங்க, இப்படி படிப்பு சொல்லி கொடுத்தீங்கன்னு. அங்கே இருக்க எல்லாருக்கும் என்ன தெரியுது. ஆனால் கோபிநாத்தை உருவாக்கின முத்தியால ஐயாக்கு யாருன்னே என்ன தெரியல. அவருக்கு வயசாயிடுச்சு. அவர் ஒரு வார்த்தை என்ன சொன்னார், வருஷத்துக்கு நூறு பிள்ளைய வருதுப்பா, நல்லா இரு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நான் யாருன்னே அவருக்கு தெரியல. அவருக்கு நூறு கோபிநாத் ஆயிரம் கோபிநாத்தை உருவாக்கிட்டு அவர் போயிட்டே இருப்பார். அவருக்கு தேவை அங்கீகாரம் இல்ல, உங்கள் வெற்றி மட்டும்தான். அந்த காலத்துல உங்களால் உங்கள் ஆசிரியரை புரிஞ்சுக்கவே முடியாது. அது சாபக்கேடு, கடைசி வரைக்கும் புரியாது.
அதே மாதிரிதான் அப்பா. அந்த மனிதர் ஏன் இதற்காக செய்கிறார்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. எல்லா அப்பாவும் எவ்வளவு ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க, என் அப்பா எவ்வளவு டஃபா இருக்காரு, எவ்வளவு தூரம் செலவுக்கெல்லாம் காசு கொடுக்குறாங்க, இருந்தாலும் ஒரு நூறுரூவா காசு கொடுக்கறதுக்கு இவ்வளவு யோசிக்கிறாரு அப்படின்னு அப்பாக்கள் பற்றி உங்களுக்கு அபிப்பிராய பேதம் எப்போதுமே மனசுக்குள்ள இருக்கலாம். அப்பாக்கள் அற்புதமானவர்கள். அவர்களை புரிந்து கொள்வதற்கு ஒரு காலம் வரும். அந்த காலம் வருகிற போது அவர்கள் அநேகமாக உங்களிடம் இல்லாமல் கூட போகலாம். கவனமா இருங்க. It is more important. தந்தைகள் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று மட்டும் தான் எதிர்பார்ப்பார்களே ஒழிய உங்களிடம் நல்ல பேர் எடுக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்ததே கிடையாது. என் புள்ள எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருக்கணும். அவன் என்னை எதிரியா பார்த்தா கூட பரவாயில்ல, என்னை பத்திரமா பார்த்துக்கலன்னா கூட பரவாயில்ல, எனக்காக எதிர்காலத்துல எதுவும் செய்யாட்டியும் பரவாயில்ல, என் புள்ள நல்லா மட்டும் இருந்தா போதும்னு கெட்ட பேரையும் மனசுக்குள்ள சுமந்துக்கிட்டு உங்கள் வசவுகளையும் வாங்கி கொண்டு வாழ்ந்திருக்கிற ஒரு அப்பாவி ஜீவன் பெயர் அப்பா. He is such a great man in this world. அவரை புரியவே புரியாது. அம்மாக்கள் கூட தங்கள் அன்பை அடிக்கடி வெளியில சொல்லிடுவாங்க. உன்னை பெத்தெடுக்க எவ்வளவு சிரமப்பட்ட தெரியுமான்னு சொல்லிடுவாங்க. உனக்காக நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. உனக்காகத்தான் தான் தம்பி இதை நான் செஞ்சேன்னு சொல்லிடுவாங்க. அன்பாக ஊட்டி விட்டுருவாங்க. உங்களை எல்லா நேரத்துக்கும் கூட்டிட்டு போவாங்க. உங்களுக்கு நல்லது கெட்டது செய்வாங்க. அப்பா வாங்கி வந்து கொடுக்குற பொருளை கூட அம்மா வழியாக கொடுக்க சொல்லிவிட்டு அவர் சற்று ஒதுங்கி கொண்டே இருப்பார். நீங்க தான் உங்க அப்பாவோட சேர்ந்துக்கணும். ஏன்னா தெருமுனையில உன் பையன் உன்னை பத்தி ரொம்ப கோவமா தப்பா பேசிட்டு இருந்தான்டா, நான் நின்று கேட்டேன், மனசுக்கு சங்கடமா போச்சு, உன் பிள்ளை இவ்வளவு கஷ்டப்பட்டு நீ வளர்க்குற, அவன் புரியாம உன்னை பத்தியே தப்பா பேசுறான்டாங்க அப்படின்னு உங்கள் அப்பாவின் நண்பர் உங்க அப்பாவிட வந்து சொல்லுகிற போது கூட அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார், விடுறா ஏதோ வயசுல பேசுறான், ஏ இப்படி போனா உன்னை எதிரியா நினைச்சிட போறான்டா, நாளைக்கு பின்னைக்கு உனக்கு நல்லது கெட்டது செய்ய மாட்டான்டா அப்படின்லாம் சொன்னா கூட அவன் செய்யாட்டியும் பரவாயில்லடா, என் பிள்ளை என்னை எதிரியா நினைச்சாலும் பரவாயில்லடா, அவன் எனக்கு எதுவும் செய்யாட்டியும் பரவாயில்லடா, அவன் நல்லா மட்டும் இருந்தா போதும் நினைக்கிற எந்த பிரதிபலனும் யாரா பாராத ஒரு மனிதன் அப்பா. ரைட்? அந்த மனுஷன் நினைச்சிருந்தாருன்னா மாசச்சம்பளம் வாங்குற அப்பாவா இருக்கலாம், கடை வச்சிருக்கக்கூடிய அப்பாவா இருக்கலாம், இருக்கலாம்ல. அவர் இறங்குன உடனே அவருக்கு எத்தனை ஆசாபாசங்கள் இருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களை விட கஷ்டப்பட்டு தானே வந்திருப்பார். அவர் சம்பாதிச்ச பிறகு இதெல்லாம் செய்யலாம்னு எவ்வளவு ஆசைகள்லாம் மனசுக்குள்ள அந்த மனுஷன் வச்சிருந்திருப்பார். யோசிச்சு பாருங்களேன், இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்தை வாங்கிட்டு, இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்தை வாங்கிட்டு, பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்தை வாங்கிட்டு வெளியில வர்றப்ப ஒரு கடைக்கு ஆசை ஆசையா ஆறு மாசமா பார்த்து வச்சிருந்த சட்டையை என்னைக்காவது வாங்கி போடணும்னு உள்ள போவார். பிரைஸ் டேக் எல்லாம் எடுத்து பார்ப்பாரு, ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டிருக்கும். சட்டை எடுத்து கையில வச்சு போட்டெல்லாம் பார்த்து சந்தோஷமா இதை வாங்கணும்னு நினைக்கிறப்ப ஞாபகத்துக்கு வரும், ஐயோ அவன் ஷூ கேட்டானேன். வாங்கின சட்டையை வச்சுட்டு உங்களுக்காக ஒரு ஷூவை வாங்கிட்டு அதையும் கொண்டாந்து டிவி பக்கத்துல வச்சுட்டு நான் உனக்காக வாங்கிட்டு வந்தேன்னு பெருமை எதுவும் பீத்திக்காம பேசாம ரூமுக்குள்ள போய் படுக்கிற அப்பனுக்கு முன்னால் உங்கள் அறிவெல்லாம் சும்மா. அந்த தியாகம் தான் உலகத்தின் ஆகச்சிறந்த தியாகம். அதுல வருது நம்ம படிப்பு. ஆனா நமக்கெல்லாம் தற்காலிக சந்தோஷங்கள் மீது ஒரு ஈர்ப்பு. If you don't distract the distraction, distraction will distract you.
உங்களுக்கு இருக்கக்கூடிய டிஸ்ட்ராக்ஷன்ஸை நீங்க டிஸ்ட்ராக்ட் பண்ணணும். இன்னைக்கு இருக்க டிஸ்ட்ராக்ஷன்ஸை தப்பிச்சு உங்களுக்கான நேரத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். டிவி உங்கள் நேரத்தை எடுக்கும், சினிமா உங்கள் நேரத்தை எடுக்கும், சோகால் என்டர்டைன்மெண்ட் எல்லாம் உங்க நேரத்தை எடுக்கும், சோசியல் மீடியா உங்கள் நேரத்தை எடுக்கும். உங்களுக்கும் சோசியல் மீடியாவுக்கும் என்ன கனெக்ட்? நீங்க எல்லாம் தெரிஞ்சோ தெரியாமலோ படிச்சுக்கிட்டு இருக்கப்பே தெரியாம நாலஞ்சு கம்பெனிகளுக்கு சும்மா வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க சோசியல் மீடியாவில் உட்காந்துட்டு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணாதான் சோசியல் மீடியாவுக்கு காசு. அதில் உட்காந்து நீங்க போட்டோ போட்டு பத்து லைக்ஸ் வாங்கினா தான் உங்களை என்கேஜ் பண்ணாதான் உங்களுக்கு காசு. ஒரு சோசியல் மீடியா உங்களை ஒரு டேட்டாவா மாற்றும். நீங்க டேட்டாவா உங்களை எங்க போய் என்ன சப்மிட் பண்ணீங்களோ அதுதான் நீங்க தொடர்ச்சியா ப்ரூவ் பண்ணிட்டே இருக்க வேண்டியிருக்கு. அதுல உங்களுக்கு என்ன பயன் இருக்க போகுது? அது அந்த கம்பெனிக்கு பயன். உங்கள் நேரம் உங்களுக்கானதா அடுத்தவர்களுக்கானதா? இந்த உலகம் உங்கள் நேரத்தை திருடி கொண்டே இருக்கிறது. அதிலிருந்து உங்கள் நேரத்தை பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள். காசு பணம்லாம் அப்புறம் சேர்க்கலாம், கவலைப்படாதீங்க. யாரு நேரத்தை பத்திரமா சேமிச்சு வச்சாரானோ அவன் தான் முக்கியமான ஆள். என் அப்பா நான் பள்ளிக்கூட நாட்களிலே பேச போகிற போது எனக்கு ஒரு விஷயம் சொல்லுவார். அதை நான் எப்போது ரொம்ப முக்கியமானதுன்னு பார்ப்பேன். என்ன சொல்ல போனா கொஞ்சம் கடற்கடை நான் பேசுவதற்கான காரணமும் கூட அதுதான். நீ பேச போகிற இடத்துல ஒரு ஆயிரம் பேர் உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னா நீ ஒரு மணி நேரம் பேசினா அது எவ்வளவு நேரம் அப்படின்னு கேட்பார். இல்லை, நான் ஒரு மணி நேரம் தான் பேசினேன். கிடையாது. ஆயிரம் பேர் உட்கார்ந்திருந்தால் அது ஆயிரம் மனித நேரத்திற்கு சமம். ஆயிரம் மணி நேரம் இல்லையா? இங்கேயுமே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் உட்கார்ந்துருக்கீங்க. அப்போ ஆயிரம் மணி நேரம் என்பது எவ்வளவு பெரிய விஷயம்னு உங்களுக்கு புரியுதா? ஏன்னா எனக்காக நீங்க டைம் கொடுத்துருக்கீங்க, நான் உங்களுக்காக டைம் கொடுக்கறது பெரிய விஷயம், நீங்களாம் எனக்காக டைம் கொடுக்கறது தான். அப்ப நேரம் என்பது எவ்வளவு முக்கியமான. ஒரு ஆயிரம் பேர் உட்கார்ந்துருக்கிறதுல ஒரு மணி நேரம் ஒரு ஒரு பேசினால் அது ஆயிரம் மணி நேரத்திற்கு சமம். அன்னைக்கு எங்க அப்பா சொன்னதை நான் என்னைக்குமே மைண்ட்ல வச்சுப்பேன். ஒரு ஆயிரம் பேர் உட்கார்ந்துருக்கிறதுல நான் பேசுறேன்னா ஆயிரம் பேர் எனக்காக டைம் கொடுத்துருக்காங்க. The time is money. Time தான் எல்லாம். அதனால அந்த வார்த்தையை நான் திரும்ப திரும்ப சொல்ல, nobody is rich enough to buy their past. தன்னுடைய கடந்த காலத்தை விலைக்கு வாங்கக்கூடிய அளவுக்கு இந்த உலகத்துல யாருமே பணக்காரங்க கிடையாது. அவ்வளவு பக்காவா தன்னுடைய டைம் டேபிள்ஸை பெரியவங்க எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. நான் பார்த்திருக்கேன். அவ்வளவு கிளியர் கட்டா இருப்பாங்க. இவர் சொல்லும்போது கூட எனக்கு அது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. ஒரு பதினைந்து நிமிடம் அயன் பண்ற டயத்துல ஒரு பள்ளியுடைய தாளாளர் தன்னுடைய சட்டையை தானே அயன் பண்ணிக்கிறாருங்கிறது எனக்கு மகிழ்ச்சியான விஷயம். இன்னைக்கு அதெல்லாம் நம்ம பெரிய நம்ம உட்காந்து அயன் பண்றதா நினைக்கிறோம். ஸ்கூல் யூனிஃபார்ம் உட்காந்து அயன் பண்றதுக்குலாம் யோசிக்கிற பிள்ளைலாம் இருக்கும் இல்லையா? அந்த நேரத்துல கூட ஒரு வீடியோ உட்காந்துட்டு பேரலா பாக்குறது ஓகே, அவர் மெச்சூரிட்டிக்கு அவர் வயசுக்கு அவர் செய்யறாரு. ஆனா நம்ம வயசுக்கு நம்ம மெச்சூரிட்டி குறைந்தபட்சம் அதுல பாதியாவது செய்யணுங்கிற ரியாலிட்டிக்குள்ள வந்துருங்க. So you need to understand that how important you people are. நீங்கள் எவ்வளவு முக்கியமானவர்கள் என்று புரிந்து கொள்கிற போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது உங்களுக்கு புரிஞ்சிடும். உங்கள் தந்தை என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீங்க. ஏன்னா அவர் முக்கியமானவர், ரைட்டா? பெரிய மனுஷன். அப்போ ஒரு பெரிய மனுஷன் எப்படி வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க? பெரிய மனுஷன் நினைக்கிறோம், பணக்காரன் நினைக்கிறோம், கிடையாது. பெரிய மனிதர்கள்லாம் யாரு? டிசிப்ளினான தான் பெரிய ஆள். யார் ரொம்ப கம்போஸ்டா தன்னுடைய வேலைகளை பார்க்கறாங்களோ அவங்க தான் பெரிய ஆள். யாரு கன்சிஸ்டன்சியோட தன்னுடைய வேலைகளை பார்த்துக்கிட்டே இருக்காங்களோ அவங்க தான் பெரிய ஆள். யாரு ஃபோக்கஸா தன்னுடைய வேலைகளை பார்க்கறாங்களோ அவங்க தான் பெரிய ஆள். இன்னைக்கு இருக்க சிக்கல் ஃபோக்கஸ்லேருந்து வெளியில வந்துடுறது தான். ஃபோக்கஸ் பெரிய பிரச்சனை தான். அஞ்சு நிமிஷம் ஒரு விஷயத்துல உத்து இருக்கவே முடியல, அரை மணி நேரம் தொடர்ச்சியா படிக்கவே முடியல. அப்ப நீங்க எல்லாம் படிச்சுக்கலாம், நாங்களும் அப்படி படிக்கல. ஆனா இன்றைக்கான தேவைகளும் மார்க்கெட் வேற மாதிரி மாறி இருக்கு இல்லையா? அப்ப அதுக்கான ஃபோக்கஸ் நீங்க கொடுக்க வேண்டியிருக்கு. ஏன் நமக்கு ஃபோக்கஸ் அடி வாங்குது? என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? Why we are not able to focus something? ஏன்னா பிரெயினை போட்டு குழப்புறோம்.
பிரெயினை ஒரு விஷயத்தோட தொடர்பு படுத்த நம்மளால முடியவே இல்லை. நீங்க உட்காந்துட்டு எல்லாத்தையும் பத்தி யோசிச்சுட்டு இருக்கப்ப, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பத்தி ஏத்திக்கிட்டு இருக்கப்ப இந்த ஹார்ட் டிஸ்க்கு கன்ஃபியூஷன் வந்துருது. ஒரு லேப்டாப்ல ஒரு டூ ஃபிஃப்டி ஜிபி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சொல்லுவாங்க ஒரு ஐம்பது ஜிபியாவது ஃப்ரீயாக வை, அப்பதான் அந்த ப்ராசஸ் வேகமாக இருக்கும் அப்படிம்பாங்க இல்லையா? ஃபுல்லாக இரநூத்தம்பது ஜிபியில் ஒரு இரநூத்தி நாற்பது ஜிபிக்கு நீங்கள் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ஃபோனு ஹேங் ஆகும் இல்லையா? உங்கள் ஃபோனு ஹேங் ஆகும், உங்களுடைய லேப்டாப் ஹேங் ஆகும். அதே தான் மூளையும். கண்டதையும் எல்லாத்தையும் தூக்கி மூளையில போட்டு வச்சிருந்தீங்கன்னா எது தேவையானதோ அதை உங்கள் மனசால சிந்திக்கவே முடியாது. அதனால தான் ஃபோக்கஸ் அடிவாங்க. நமக்கு எது வேணுமோ அதை மட்டும் தான் அதில் ஸ்டோர் பண்ணும். உங்கள் மனசு ஒரு குப்பை தொட்டி அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லாத்தையும் போட்டு அதில் குப்பையெல்லாம் போடாது. பத்திரமா உங்களுக்கு தேவையானதை மட்டும் அதில் சேர்த்து வைக்கணும்னு. ஒரு குரங்கு எப்படி பிடிப்பாங்கன்னு தெரியுமா? இருக்காது. குரங்கு எப்படி பிடிப்பாங்க தெரியுமா? யாராவது பார்த்துருக்கீங்களா இல்லையா குரங்க? ம் ஏ குரங்கு பார்க்காதவங்க எவ்வளவு பேர் இருக்கீங்களா? அதானே. ஆனா அது பிடிக்கிறது பார்த்துருக்கீங்களா யாராவது? அந்த குரங்கு எப்படி பிடிப்பாங்க தெரியுமா? குரங்கு ரெகுலரா எந்த இடத்துக்கு வருமோ அதை நோட்டீஸ் பண்ணி வச்சுப்பாங்க. அதை நோட்டீஸ் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு பானைக்குள்ள, அந்த பானை வித்தியாசமாக டிசைன் பண்ணியிருப்பாங்க, அது எப்படி இருக்கும் நான் சொல்றேன். ஒரு பானைக்குள்ள என்ன பண்ணுவாங்கன்னா, பொரி உருண்டை, கடல உருண்டை, இழந்த உருண்டை, முறுக்கு, அதிரசம், இந்த மாதிரி நல்ல வாசனை வரக்கூடிய குரங்குக்கு பிடிச்ச ஐட்டம் எல்லாத்தையும் போடுவாங்க. நமக்கெல்லாம் எது பிடிக்குமோ அதெல்லாம் குரங்குக்கும் பிடிக்கும், அல்லது குரங்குக்கு பிடிச்ச ஐட்டம்லாம் நமக்கு பிடிக்கும். சித்தப்பா தானே, பெரிய பாசப்பா தானே எல்லாரும் இருக்கு இருக்கு, போதும் போதும், ஆ ஓகே. அப்படி எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுவாங்க. அது ரெகுலராக வர ஏரியாவுக்கு அது வரும். அந்த பானையை பார்க்க அந்த ஸ்மெல் அது ஈர்க்கும். அந்த பானை எப்படி டிசைன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பயங்கர கனமாக டிசைன் பண்ணியிருப்பாங்க. அந்த பானை பானையை நீங்கள் தூக்கிட்டு ஓடிட முடியாது, அந்த மாதிரி இறுக்கமாக பெருசாக பண்ணியிருப்பாங்க. அதோடைய வாய் ரொம்ப சின்னதாக இருக்கும். கையெல்லாம் அப்படி படக்குன்னு உள்ள விட முடியாது. இந்த இப்படி இப்படி கையை அப்படி குறுக்கி உள்ள விட்டாதான் கையை உள்ள விடுற மாதிரி சிறிய வாய் கொண்ட ஒரு அகலமான கனமான ஒரு பானையாக தான் அதை அவங்க செஞ்சிருப்பாங்க. இப்போ இந்த குரங்குங்க வரும், வந்துட்டு என்ன பண்ணும், அந்த ஸ்மெல்லுக்கு ஓடி போய் அந்த பானை மேலே ஏறி உட்காந்து டபக்குன்னு தலைவர் இப்படி கையை அப்படி குறுக்கி உள்ள விட்டுருவாப்புல. கையை உள்ள விட்டு மாட்டின உடனே பெருசு பெருசாக அள்ளிக்கன்னு ஆசையா இருக்கும்ல, பொறி உருண்டை எள்ளு உருண்டைன்னு கை நிறைய அப்படி அள்ளிடும். அள்ளிட்டு இப்போ இந்த கையை வெளியில எடுக்கும். கை வெளியில வராது, கை வெளியில வராது. ஏன்னா கையை எப்படி குறுக்குனா தான் அதுக்குள்ள விட முடியுங்கிற மாதிரி தான் இந்த வாயை அவங்க செஞ்சிருக்காங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, அவங்க அதெல்லாம் தான் எடுத்துருவாப்புல. பொறி உருண்டை கல்ல உருண்டை எடுத்த உடனே கை பெருசாரி கையை வெளியில பிடிச்சி இழுக்கும், கத்தி பார்க்கும், கை வெளியில வரவே வராது. உடனே என்ன பண்ணும், ஓங்கி ஓங்கி காலால் அடிச்சு அந்த பானையை உடச்சிருவோம், உடச்சிட்டு தப்பிச்சு போயிரும் சொல்லிட்டு அந்த பானையை உடைக்க அது ட்ரை பண்ணும். பானையை பலமா செஞ்சிருப்பாங்க, பானையை உடைக்க முடியாது. சரி இழுத்துக்கிட்டு ஓடிடலாம்னு தர தர இழுத்து பார்க்குங்க, கையில ரத்தம்லாம் வரும், அது கை வெளியில வராது. கத்து கத்துன்னு கத்து ஓங்கி வந்து மண்டில் புடமண்டையில ஓங்கி அடிச்சு குரங்கை தூக்கிட்டு போயிடுவாங்க. பாவம் அந்த குரங்குக்கு ஒன்று தெரியாது, கையில இது வச்சிருக்கிற தேவையான விஷயத்தெல்லாம் விட்டுட்டா கை வெளியில வந்துடும், தப்பிச்சிடலான்னு குரங்குக்கு தெரியாது. கையில தேவையில்லாம பிடிச்சி வச்சிருக்கக்கூடிய பொறி உருண்டைய, கல்ல உருண்டைய, இழந்த வடையெல்லாம் வச்சு கை பெருசாயிடுச்சுல, தேவையில்லாம கையில் முழுக்க நம்ம இதை வச்சிருக்கமே, இதை விட்டுட்டோம்னா கை வெளியில வந்துடும், நம்ம தப்பிச்சிடலாம் பொழைச்சிடலாம்னு தெரியாது. யாருக்கு தெரியாது? குரங்குக்கு தெரியாது. புரிஞ்சவன் புரிஞ்சுக்க, அவ்வளவுதான். தேவையில்லாததை விட்டுட்டா பொழைச்சுக்கலான்னு குரங்குக்கு தான் தெரியாது.
அப்ப வாழ்க்கையில உங்களுக்கு தேவையானது வேணும்னா என்ன பண்ணணும்? தேவையில்லாத விடணும், அவ்வளவுதான். இந்த சிலைக்கு வந்து ஒரு சிலையை செதுக்குதல் அப்படிலாம் வாங்கலாம், அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. எல்லா பாறைக்குள்ளேயும் சிலை இருக்கு. ஒரு பாறையினுடைய தேவையில்லாத பகுதிகள் எல்லாத்தையும் நீங்க தட்டி எடுத்துட்டீங்கன்னா சிலை வெளியில வந்துடும். நம்மளும் அப்படித்தான், நாம குரங்கா இல்லையான்னு முடிவு பண்ணோம். என்னதான் இருந்தாலும் நமக்கு முந்தின ஜென்ரேஷன் தானே அவரே, அவருக்கு இன்னும் அது தெரியாம இருக்கு. அப்ப நமக்கு எது தேவை எது தேவையில்லை நமக்கு தெரியணும். தேவையில்லாததை விட்டு விட்டாலே தேவையானது கிடைத்துவிடும். நீங்க தேவையானதை நோக்கி பயணிக்க வேண்டும் என்றால் முதலில் செய்ய வேண்டிய விஷயம் தேவையில்லாத விஷயத்தை விட்டு விடுவது. தேவையில்லாத விஷயத்தை எப்படி விடுவது? குரங்க நினைச்சுக்கோங்க, விட்டுலாம், அவ்வளவுதான். பொட்டதியில ஓங்கி இந்த எதிர்காலம்னு ஒண்ணு மொட்டேன்னு அடிச்சு சாக்கியம்ல, அதை நினைச்சுக்கோங்க. அப்ப தேவையில்லாத புடிச்சு வச்சிருக்கீங்களே எதுன்னு உங்களுக்கு தெரியும் தானே. ஆனா அது எல்லாமே உங்களை ஈர்க்கக்கூடிய விஷயம் தான். தேவையில்லாத எல்லாமே உங்களை ஈர்க்கக்கூடிய விஷயம் தான். குரங்குக்கு பொறி உருண்டை, நமக்கு சோசியல் மீடியா. குரங்குக்கு எள்ளு உருண்டை, நமக்கு என்டர்டெயின்மெண்ட்டு. குரங்குக்கு இழந்த வடை, நமக்கு ஊர் சுத்துறது, ஏதோ ஒன்று, அவ்வளவுதான். சார் அப்ப என்ன பண்ண சொல்றீங்க? இந்த சின்ன வயசுல எங்களை ஒரு ஒரு துறவி போல ஒரு வாழ்க்கையை வாழ சொல்லுங்களா? துறவி போல வாழ சொல்ல. அதுதான் எடுத்த உடனே அண்ணன் தெளிவா சொல்லிட்டேன், commitment is the charm of life. வாழ்க்கையில் பொறுப்பு, அந்த ஃபிளேவரை என்ஜாய் பண்ணி பழகு. பொறுப்போடு இருப்பதற்கு கூடிய மகிழ்ச்சியை நீங்க என்ஜாய் பண்ணி பழகிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த சந்தேகங்கள்லாம் உங்களுக்கு வெளியில போயிடும். நான் காலேஜ் சில பேருக்கு சில வாழ்க்கை கிடைக்காது, உங்களுக்கு அந்த வாழ்க்கை கிடைக்காத போது அதோடைய அருமை தெரியும். எனக்கு ரொம்ப ஆசை ஒரு டே காலேஜில் தான் சேர்ந்து படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் சூஸ் பண்ணது B B A, bachelor of business administration choose பண்ணேன். அப்போல்லாம் அது ஒரு செமி ப்ரொஃபஷனல் கோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அன்பார்ச்சுனேட்லி இது என்ன ஆகி போச்சுன்னு கேட்டால் ஈவினிங் காலேஜில் மட்டும்தான் அவைலபிளாக இருந்துச்சு, டே காலேஜ் அதில் கிடையாது. சரின்னு போய் ஈவினிங் காலேஜில் சேர்ந்தாச்சு. அப்போ ஒரு கல்லூரி வாழ்க்கை எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஆனால் ஒரு கல்லூரி போய் படிக்கலைங்கிற கவலை போகணுங்கிறதுக்காக நான் ஆரம்பிச்சது என்ன தெரியுமா? காலையில என்னுடைய நண்பர்கள்லாம் டே காலேஜ் கிளம்பி போவாங்கல்ல, அவங்கள நானும் கிளம்பிடுவேன். ஒம்பது மணிக்கு கிளம்பி நானும் பேண்ட்டு சட்டையெல்லாம் மாட்டிக்கிட்டு துண்ணூரை பூச்சிக்கிட்டு கிளம்பிடுவேன். கிளம்பி போய் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு நேராக அவங்கெல்லாம் காலேஜ் போவாங்க. ஒம்பது மணிக்கு சிந்தாமணியில் இருக்கக்கூடிய லைப்ரரிக்கு நான் போயிடுவேன். லைப்ரரி மேனும் அப்போ தான் இருப்பார், வணக்கம் சொல்லுவார். ரெண்டு பேர் ஒரு டீயை சாப்பிட்டுட்டு மத்தியானம் வரைக்கும் லைப்ரரியில் இருப்பேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு லைப்ரரியில் இருப்பேன். மூணு மணிக்கு கிளம்பி ரூமுக்கு வருவேன். திரும்ப ரெடியாவேன். ரெடியாகி திரும்ப காலேஜ் போவேன். திரும்ப வருவேன். மறுநாள் காலையில் எல்லாரும் காலேஜ் போகிறப்ப நான் லைப்ரரி போயிடுவேன். அந்த மூணு வருஷம் நான் லைப்ரரியில் படிச்சது தான் இன்னைய வரைக்கும் எனக்கு உதவிக்கிட்டு இருக்கு. அந்த மூணு வருஷம் லைப்ரரியில் படிச்சது தான். படிப்பு உங்களை என்னைக்கு விடாது, படிப்பை நீங்க விடாம இருக்கணும், அவ்வளவுதான். ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லா விதமான விஷயமும் சொல்லப்படும். படிச்சு என்ன பண்ண போற, அவங்க படிச்சாங்களா இவங்க படிச்சாங்களா, படிப்பெல்லாம் சப்ப மேட்ரு, சால்ட் வாட்ரு, இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, இதை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கணும் பூமரு. ஆஹா. எப்படி இருந்தாலும் படிப்பு படிப்பு தான். அறிவு அற்றம் காக்கும் கருவி. இதில் ஃபண்டமெண்டல் விஷயங்கள்லாம் மாறவே மாறா. உங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் தான் சொல்றாங்க. என்ன படிச்சு என்ன பண்ண போற, சச்சின் டெண்டுல்கர் ஜெயிச்சு படிச்சாரா, இந்த அவர் படிச்சாரா, ஏன் கல்விக்கண் திறந்த காமராஜர் படிச்சாரா அப்படிலாம் கேட்கறாங்கல்ல. சரி, ஒரு நாலு பேர் சொல்லுங்க படிக்காமல் ஜெயித்தவர்கள் ஒரு நாலு பேர், பத்து பேர் சொல்லுங்களேன். படிக்காம ஜெயிச்சவன் பத்து பேர் நீங்க சொன்னீங்கன்னா படிச்சு ஜெயிச்சவன் பத்து லட்சம் பேர் என்னால சொல்ல முடியும். படிப்பு ஆக சிறந்தது, படிப்பை விடவே கூடாது. You shouldn't leave it.
அது சும்மா ஒரு கேம் ஆடுறாங்க, நீங்க படிக்காமலே ஜெயிச்சு போடலாம், அதெல்லாம் ஒண்ணு கிடையாது. அடிப்படையாக நீங்கள் படித்தே ஆக வேண்டும். ஏன் நான் மறுபடியும் சொல்றேன், படிப்பு என்பது உங்கள் சம்பந்தப்பட்டது மட்டும் கிடையாது, உங்கள் சமூகம் சம்பந்தப்பட்டது. It gives an inspiration to other people. ஒரு அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் தன் வாழ்நாளின் மிகப்பெரிய வெற்றியாக இன்றைக்கு எது இருக்கிறது? ஒரு பிள்ளை படிச்சு கரையேறதுதான். எத்தனை சுமைகளை ஒரு தாயும் தந்தையும் இதற்காக தாங்கிக் கொள்ளுகிறார்கள் என்பதை நீங்கள் கவனிச்சீங்களாவே ஆட்டோமேட்டிக்காக படிச்சிடலாம். இந்த நைன்த் ஸ்டாண்டர்ட் டென்த் ஸ்டாண்டர்ட்லாம் வர்றப்போ, இந்த ஒரு லெவன்த் ஸ்டாண்டர்ட்லாம் வர்றப்பெல்லாம் அப்பா முதல்ல எதிரியா மாறுவார் இல்லையா? அது வரைக்கும் கூட அப்பா கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியான ஆள் மாதிரி தெரிவார். அதுக்கப்புறம் தான் தெரியும் அப்பா ரொம்ப டஃப்பான ஒரு ஆளாக இருக்கிறார். அப்பா மீது ஒரு அபிப்பிராய பேதம் வருகிற காலகட்டம் என்பது இந்த ஒன்பதாம் வகுப்புக்கு பிறகான ஒரு காலகட்டம் தான். இந்த அம்மாக்கள் வேற அதை கொஞ்சம் தூண்டி விடுவாங்க, உங்க அப்பா எப்பவுமே அப்படித்தான்டா அப்படின்னு சொல்லிவிட்டு போயிடுவாங்க. அப்பாக்கள்கிட்ட ஒரு வித்தியாசமான பண்பு இருக்கிறது. நாளைக்கு நீங்களும் அப்பா ஆகிறப்ப தான் புரிஞ்சுக்க முடியும். நானும் அப்பாவான பிறகுதான் என் அப்பா எவ்வளவு பெரிய மனிதர் என்பது குறித்து எனக்கு ஒரு புரிதல் வந்தது. என் அப்பா என்னை எப்படியெல்லாம் வளர்த்திருக்கிறார். இப்போ கூட மீட்டிங்ல அங்கே உட்காந்து நாங்கள் பேசியிருந்தப்ப என் அப்பா வந்து என்னுடைய தவறுகளை நானே புரிந்து கொள்ள முடியாத ஒரு வாழ்க்கை முறையை எனக்கு அமைத்து கொடுத்தாரு. அது எப்போ புரியுது? நம்ம பெரிய பிள்ளையான பிறகு தான் புரியுது. ரெண்டு பேரை மட்டும் அந்த காலகட்டத்தில் நம்மளால புரிஞ்சுக்கவே முடியாது. பாவம் அவங்க ரெண்டு பேரும் அதுக்கு சபிக்கப்பட்டவர்கள் மாதிரி. அந்தந்த காலத்துல நம்ம அவங்கள கொண்டாடவே மாட்டோம். அதுல மொதல் ஆள் அப்பா, ரெண்டாவது ஆள் வாத்தியார். இவங்க ரெண்டு பேரும் மட்டும் அந்தந்த காலத்தில் நாம் கொண்டாடியதே கிடையாது. ரைட்டா? நமக்கு பிடிக்காத வாத்தியாரை தான் இன்னும் பத்து வருஷம் கழிச்சு நீங்க கடவுள்னு சொல்ல போறீங்க. இந்த இப்ப எந்த ஆசிரியர் உங்களுக்கு பிடிக்கலையோ அந்த ஆசிரியர் தான் இன்னும் பத்து வருஷம் கழிச்சு நீங்க கடவுள்னு சொல்ல போறீங்க. நான் பள்ளிக்கூடத்திலே படிக்கிற காலத்திலே முத்தியாலையான ஒரு தமிழ் வாத்தியார் எனக்கு உண்டு. அவர் வந்து இப்பெல்லாம் ஒன்றும் பசங்களாம் அடிக்கலாம் முடியாது, அடிக்கவும் கூடாது, தப்பு தான். அவர் தோடு போடுவார்னு சொல்லுவாங்க. தோடு போடுறதா இப்படி காதை பிடிச்சாருன்னா ஓட்டை விழுந்துரும், அவ்வளவுதான். அவர் பாட்டுக்கு நிற்பார், கை மட்டும் இப்படி இப்படி இப்படி, அவ்வளவுதான். அட்டி அப்படி இருக்கும். அவர் எனக்கு பிடிக்காது. நான் பள்ளிக்கூட மேடைகளில் அப்படியெல்லாம் ஏறி அற்புதமாக பேசிவிட்டு அவார்டோட வந்து இறங்குறப்ப நீ என்னடா பேசுற முட்டாள் மாதிரின்னு கேட்பார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கிற இவருக்கு என்ன நம்மளை பிடிக்கலையோ அதனால பேசுறார். நான் சின்ன பிள்ளையில பேசுறப்ப என்ன பேசுவேன்னு கேட்டால் சும்மா அப்படி ஜார்கன்ஸ் ஆஃப் லாங்குவேஜஸ் மட்டும் வச்சுட்டு இருப்பேன், நிறைய படிச்சுட்டு பேசணும் அப்படின்னு அவர் சொல்லுவார். அதுக்காக அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டால் ஸ்டடி ஹாலிடேஸ் ஸ்டடி ஸ்டடி ரூம்க்கு அவருக்கு எங்களுக்கு முத்தியாலையா தான் இன்சார்ஜ். அவர் என்ன செய்வார் அப்படின்னு கேட்டால் தினந்தோறும் நான் ஸ்டடி ஹாலுக்குள்ள போறதுக்கு முன்னால் ஒரு வெண்பா எழுதி காட்டிவிட்டு தான் போக வேண்டும் என்பார். ஏனோ தானோன்னு பேசுற, சும்மா வானத்திலே இருக்கிறது பிறை, என் பேச்சிலே இல்லை குறை, என் உரைக்கு என் திரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு சும்மா ரைமிங்கா பேசுகிற ஒளி உடைய பேச்சில் தேவையான அளவுக்கான ஞானம் இல்லை அப்படிம்பார். யோ, கரூர் கல்வி மாவட்டத்தில் நம்பர் ஒன் யா நான் என்ன என்ன அப்படி சொல்றேன்னு எனக்கு மனசுக்குள்ள தோணும். அரவக்குறிச்சிக்கு வந்து நான் அடிச்சு தூக்கிட்டு போயிருவேன் மூணு கப்பை. கரூர் கல்வி மாவட்டத்தில் நம்பர் ஒன் பேச்சாளர்னு பள்ளிக்கூடத்துல நமக்கு பேர். ஆனா எங்க முத்தையாலையா மட்டும் என்ன ஒத்துக்கிட்டதே கிடையாது. அவர் ஆனால் அவர் கண்டுபிடிச்சார், இந்த பையன் ஏதோ ஒரு திறமை இருக்கிறது அப்படின்ட்டு மட்டும் பேசுறதுக்கு திறமை இருக்கு, விஷய ஞானத்தை பல வழங்கணும். அப்புறம் பக்கத்து பள்ளிக்கூடத்தெல்லாம் போயிட்டு அருஞ்சோறு பொருட்கள்லாம் அஞ்சாம் கிளாஸ் புத்தகத்தில் இருக்க அந்த வார்த்தைகள்லாம் தேடி எடுத்து நாலு மலர் காசு பிறப்புன்னு முடிகிற மாதிரி ஏற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலை வர நாலு வரியில உட்காந்துட்டு தினந்தோறும் ஒரு வெண்பா எழுதி சேர்த்த இவ்வளவு புத்தகம் இவ்வளவு இருக்கு. அந்த இன்ஸ்பிரேஷன் தான் என் மகளுக்கு வெண்பா என்று பேர் வைக்கக்கூடிய அளவுக்கு என்னை நகர்த்தி கொண்டு வந்தது. அப்படி ஒரு வாத்தியார் இருந்தார். ஆனால் அவர் படித்த காலத்தில் எனக்கு பிடிச்சதே கிடையாது.
ஆனால் அதுக்கப்புறம் நான் பள்ளிக்கூடத்தை விட்டுலாம் வந்துட்டேன், எங்கெங்கேயோ வந்தாச்சு வந்தாச்சு ஒரு பொசிஷனுக்குலாம் வந்தாச்சு. அப்போ என்னை மாற்றியவர்கள்னு சொல்லிட்டு ஒரு தொடர் ஒரு தொடர் மாதிரி நக்கீரன் எழுதும்படி கோபால் அண்ணன் என்கிட்ட கேட்டாங்க. நான் முதல்ல எழுதுனது முத்தியால் ஐயாவை பற்றி தான். நான் முதலில் எழுதியது எனக்கு யார் பிடிக்கவில்லை அந்த ஆசிரியரை பற்றி தான். எனக்கு மட்டும் இல்லை, பல நண்பர்களுக்கு அவர் பிடிக்காது. ஆனால் நாங்கள்லாம் சந்திக்கிறப்பெல்லாம் பேசுவோம், அவர் மட்டும் இல்லை நம்ம என்ன ஆயிருப்போம் அப்படின்னு. ஏன்னா அந்த மனுஷன் அப்போ எங்கள் நற்பெயரை வாங்கணும்னு நினைக்கவே இல்லை. நாங்கள் நல்லா இருந்தால் போதும்னு நினைச்சார். இவங்கள்ட்ட குட் குட் நேம் வாங்கணும்னு நினைக்கவே இல்லை. இந்த பிள்ளையெல்லாம் நல்லா வந்துட்டா போதும், நாளைக்கு அவங்க நல்லா இருந்தா போதும், எனக்கு ஒன்று கெட்ட பேர் இருந்தா கூட பரவாயில்ல, அவங்க நல்லா இருந்துட்டா போதும்னு நினைச்சார். நான் முதல் முதல் எழுதியது எங்கள் முத்தியால ஐயாவை பற்றி தான். அதை படிச்சுட்டு செஞ்சி பக்கத்தில் அவர் இருக்கிற அந்த தகவல் கிடைத்து நான் அவரை பார்க்க போனேன். ஆச்சரியமான ஒரு விஷயம், அந்த ஊரே நிற்கிது. டிவியில் ஒருத்தன் வருவான்ல கோபிநாதன், அவன் வாரான் அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. அவருக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. நான் உள்ளே போயிட்டு என்னென்னமோ சொல்லி பார்க்குறேன், என்னை இப்படி அடிச்சிங்க, இப்படி படிப்பு சொல்லி கொடுத்தீங்கன்னு. அங்கே இருக்க எல்லாருக்கும் என்ன தெரியுது. ஆனால் கோபிநாத்தை உருவாக்கின முத்தியால் ஐயாக்கு யாருன்னே என்ன தெரியல. அவர் வயசாயிடுச்சு. அவர் ஒரு வார்த்தை என்ன சொன்னார், வருஷத்துக்கு நூறு பிள்ளையே வருதுப்பா, நல்லா இரு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நான் யாருன்னே அவருக்கு தெரியல. அவருக்கு நூறு கோபிநாத் ஆயிரம் கோபிநாத்தை உருவாக்கிட்டு அவர் போயிட்டே இருப்பார். அவருக்கு தேவை அங்கீகாரம் இல்ல, உங்கள் வெற்றி மட்டும்தான். அந்த காலத்துல உங்களால் உங்கள் ஆசிரியரை புரிஞ்சுக்கவே முடியாது. அது சாபக்கேடுதான், கடைசி வரைக்கும் புரியாது. அதே மாதிரிதான் அப்பா. அந்த மனிதர் ஏன் இதற்காக செய்கிறாருன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. எல்லா அப்பாவும் எவ்வளவு ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க, என் அப்பா எவ்வளவு டஃபா இருக்காரு, எவ்வளவு தூரம் செலவுக்கெல்லாம் காசு கொடுக்குறாங்க, இருந்தாலும் ஒரு நூறுரூவா காசு கொடுக்கறதுக்கு இவ்வளவு யோசிக்கிறாரு அப்படின்னு அப்பாக்கள் பற்றி உங்களுக்கு அபிப்பிராய பேதம் எப்போதுமே மனசுக்குள்ள இருக்கலாம். அப்பாக்கள் அற்புதமானவர்கள். அவர்களை புரிந்து கொள்வதற்கு ஒரு காலம் வரும். அந்த காலம் இருக்கிற போது அவர்கள் அநேகமாக உங்களிடம் இல்லாமல் கூட போகலாம். கவனமா இருங்க. It is more important. தந்தைகள் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று மட்டும் தான் எதிர்பார்ப்பார்களே ஒழிய உங்களிடம் நல்ல பேர் எடுக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்ததே கிடையாது. என் புள்ள எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருக்கணும். அவன் என்னை எதிரியா பார்த்தா கூட பரவாயில்ல, என்னை பத்திரமா பார்த்துக்கலன்னா கூட பரவாயில்ல, எனக்காக எதிர்காலத்துல எதுவும் செய்யாட்டியும் பரவாயில்ல, என் புள்ள நல்லா மட்டும் இருந்தா போதும்னு கெட்ட பேரையும் மனசுக்குள்ள சுமந்துக்கிட்டு உங்கள் வசவுகளையும் வாங்கி கொண்டு வாழ்ந்திருக்கிற ஒரு அப்பாவி ஜீவன் பெயர் அப்பா. He is such a great man in this world. அவரை புரியவே புரியாது. அம்மாக்கள் கூட தங்கள் அன்பை அடிக்கடி வெளியில சொல்லிடுவாங்க. உன்னை பெத்தெடுக்க எவ்வளவு சிரமப்பட்டு தெரியுமான்னு சொல்லிடுவாங்க. உனக்காக நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. உனக்காகத்தான் தான் தம்பி இதை நான் செஞ்சேன்னு சொல்லிடுவாங்க. அன்பாக ஊட்டி விட்டுருவாங்க. உங்களை எல்லா நேரத்துக்கும் கூட்டிட்டு போவாங்க. உங்களுக்கு நல்லது கெட்டது செய்வாங்க. அப்பா வாங்கி வந்து கொடுக்கிற பொருளை கூட அம்மா வழியாக கொடுக்க சொல்லிவிட்டு அவர் சற்று ஒதுங்கி கொண்டே இருப்பார். நீங்க தான் உங்க அப்பாவோட சேர்ந்துக்கணும். ஏன்னா தெருமுனையில உன் பையன் உன்னை பத்தி ரொம்ப கோவமா தப்பா பேசிட்டு இருந்தான்டா, நான் நின்று கேட்டேன், மனசுக்கு சங்கடமா போச்சு, உன் பிள்ளை இவ்வளவு கஷ்டப்பட்டு நீ வளர்க்குற, அவன் புரியாம உன்னை பத்தியே தப்பா பேசுறான்டாங்க அப்படின்னு உங்கள் அப்பாவின் நண்பர் உங்க அப்பாவிட வந்து சொல்லுகிற போது கூட அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார், விடுறா ஏதோ வயசுல பேசுறான், ஏ இப்படி போனா உன்னை எதிரியா நினைச்சிட போறான்டா, நாளைக்கு பின்னைக்கு உனக்கு நல்லது கெட்டது செய்ய மாட்டான்டா அப்படின்லாம் சொன்னா கூட அவன் செய்யாட்டியும் பரவாயில்லடா, என் பிள்ளை என்னை எதிரியா நினைச்சாலும் பரவாயில்லடா, அவன் எனக்கு எதுவும் செய்யாட்டியும் பரவாயில்லடா, அவன் நல்லா மட்டும் இருந்தா போதும் நினைக்கிற எந்த பிரதிபலனும் யாரா பாராத ஒரு மனிதன் அப்பா. ரைட்?
அந்த மனுஷன் நினைச்சிருந்தாருன்னா மாசச்சம்பளம் வாங்குற அப்பாவா இருக்கலாம், கடை வச்சிருக்கக்கூடிய அப்பாவா இருக்கலாம், இருக்கலாம்ல. அவர் இறங்குன உடனே அவருக்கு எத்தனை ஆசாபாசங்கள் இருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களை விட கஷ்டப்பட்டு தானே வந்திருப்பார். அவர் சம்பாதிச்ச பிறகு இதெல்லாம் செய்யலாம்னு எவ்வளவு ஆசைகள்லாம் மனசுக்குள்ள அந்த மனுஷன் வச்சிருந்திருப்பார். யோசிச்சு பாருங்களேன், இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்தை வாங்கிட்டு, இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்தை வாங்கிட்டு, பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்தை வாங்கிட்டு வெளியில வர்றப்ப ஒரு கடைக்கு ஆசை ஆசையா ஆறு மாசமா பார்த்து வச்சிருந்த சட்டையை என்னைக்காவது வாங்கி போடணும்னு உள்ள போவார். பிரைஸ் டேக் எல்லாம் எடுத்து பார்ப்பாரு, ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டிருக்கும். சட்டை எடுத்து கையில வச்சு போட்டெல்லாம் பார்த்து சந்தோஷமா இதை வாங்கணும்னு நினைக்கிறப்ப ஞாபகத்துக்கு வரும், ஐயோ அவன் ஷூ கேட்டானேன். வாங்கின சட்டையை வச்சுட்டு உங்களுக்காக ஒரு ஷூவை வாங்கிட்டு அதையும் கொண்டாந்து டிவி பக்கத்துல வச்சுட்டு நான் உனக்காக வாங்கிட்டு வந்தேன்னு பெருமை எதுவும் பீத்திக்காம பேசாம ரூமுக்குள்ள போய் படுக்கிற அப்பனுக்கு முன்னால் உங்கள் அறிவெல்லாம் சும்மா. அந்த தியாகம் தான் உலகத்தின் ஆகச்சிறந்த தியாகம். அதுல வருது நம்ம படிப்பு.
சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலாச் சொல் முயூவ விளக்க உரை. சொற்களில் பயன் உடைய சொற்களை மட்டுமே சொல்ல வேண்டும். பயன் இல்லாதவைகளாகிய சொற்களைச் சொல்லவே கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சொற்களில் அறம், பொருள், இன்பம் ஆகிய பயன்தரும் சொற்களையே சொல்லுக. பயனற்ற சொற்களைச் சொல்ல வேண்டா. கலைஞர் விளக்க உரை. பயனளிக்காத சொற்களை விடுத்து மனத்தில் பதிந்து பயனளிக்கக் கூடிய சொற்களையே கூற வேண்டும். சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலாச் சொல் முயூவ விளக்க உரை. சொற்களில் பயன் உடைய சொற்களை மட்டுமே சொல்ல வேண்டும். பயன் இல்லாதவைகளாகிய சொற்களைச் சொல்லவே கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சொற்களில் அறம், பொருள், இன்பம் ஆகிய பயன்தரும் சொற்களையே சொல்லுக. பயனற்ற சொற்களைச் சொல்ல வேண்டா. கலைஞர் விளக்க உரை. பயனளிக்காத சொற்களை விடுத்து மனத்தில் பதிந்து பயனளிக்கக் கூடிய சொற்களையே கூற வேண்டும். சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலாச் சொல் முயூவ விளக்க உரை. சொற்களில் பயன் உடைய சொற்களை மட்டுமே சொல்ல வேண்டும். பயன் இல்லாதவைகளாகிய சொற்களைச் சொல்லவே கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சொற்களில் அறம், பொருள், இன்பம் ஆகிய பயன்தரும் சொற்களையே சொல்லுக. பயனற்ற சொற்களைச் சொல்ல வேண்டா. கலைஞர் விளக்க உரை. பயனளிக்காத சொற்களை விடுத்து மனத்தில் பதிந்து பயனளிக்கக் கூடிய சொற்களையே கூற வேண்டும். சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலாச் சொல் முயூவ விளக்க உரை. சொற்களில் பயன் உடைய சொற்களை மட்டுமே சொல்ல வேண்டும். பயன் இல்லாதவைகளாகிய சொற்களைச் சொல்லவே கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சொற்களில் அறம், பொருள், இன்பம் ஆகிய பயன்தரும் சொற்களையே சொல்லுக. பயனற்ற சொற்களைச் சொல்ல வேண்டா. கலைஞர் விளக்க உரை. பயனளிக்காத சொற்களை விடுத்து மனத்தில் பதிந்து பயனளிக்கக் கூடிய சொற்களையே கூற வேண்டும். சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலாச் சொல் முயூவ விளக்க உரை. சொற்களில் பயன் உடைய சொற்களை மட்டுமே சொல்ல வேண்டும். பயன் இல்லாதவைகளாகிய சொற்களைச் சொல்லவே கூடாது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. சொற்களில் அறம், பொருள், இன்பம் ஆகிய பயன்தரும் சொற்களையே சொல்லுக. பயனற்ற சொற்களைச் சொல்ல வேண்டா. கலைஞர் விளக்க உரை. பயனளிக்காத சொற்களை விடுத்து மனத்தில் பதிந்து பயனளிக்கக்கூடிய சொற்களையே கூற வேண்டும். சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலாச் சொல் முயூவ விளக்க உரை. சொற்களில் பயன் உடைய சொற்களை மட்டுமே சொல்ல வேண்டும். பயன் இல்லாதவைகளாகிய சொற்களைச் சொல்லவே கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சொற்களில் அறம், பொருள், இன்பம் ஆகிய பயன்தரும் சொற்களையே சொல்லுக. பயனற்ற சொற்களைச் சொல்ல வேண்டா. கலைஞர் விளக்க உரை. பயனளிக்காத சொற்களை விடுத்து மனத்தில் பதிந்து பயனளிக்கக்கூடிய சொற்களையே கூற வேண்டும். சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலாச் சொல் முயூவ விளக்க உரை. சொற்களில் பயன் உடைய சொற்களை மட்டுமே சொல்ல வேண்டும். பயன் இல்லாதவைகளாகிய சொற்களைச் சொல்லவே கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சொற்களில் அறம், பொருள், இன்பம் ஆகிய பயன்தரும் சொற்களையே சொல்லுக. பயனற்ற சொற்களைச் சொல்ல வேண்டா. கலைஞர் விளக்க உரை. பயனளிக்காத சொற்களை விடுத்து மனத்தில் பதிந்து பயனளிக்கக்கூடிய சொற்களையே கூற வேண்டும். சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலாச் சொல் முயூவ விளக்க உரை. சொற்களில் பயன் உடைய சொற்களை மட்டுமே சொல்ல வேண்டும். பயன் இல்லாதவைகளாகிய சொற்களைச் சொல்லவே கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சொற்களில் அறம், பொருள், இன்பம் ஆகிய பயன்தரும் சொற்களையே சொல்லுக. பயனற்ற சொற்களைச் சொல்ல வேண்டா. கலைஞர் விளக்க உரை. பயனளிக்காத சொற்களை விடுத்து மனத்தில் பதிந்து பயனளிக்கக்கூடிய சொற்களையே கூற வேண்டும். சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலாச் சொல் முயூவ விளக்க உரை. சொற்களில் பயன் உடைய சொற்களை மட்டுமே சொல்ல வேண்டும். பயன் இல்லாதவைகளாகிய சொற்களைச் சொல்லவே கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சொற்களில் அறம், பொருள், இன்பம் ஆகிய பயன்தரும் சொற்களையே சொல்லுக. பயனற்ற சொற்களைச் சொல்ல வேண்டா. கலைஞர் விளக்க உரை. பயனளிக்காத சொற்களை விடுத்து மனத்தில் பதிந்து பயனளிக்கக்கூடிய சொற்களையே கூற வேண்டும். சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலாச் சொல் முயூவ விளக்க உரை. சொற்களில் பயன் உடைய சொற்களை மட்டுமே சொல்ல வேண்டும். பயன் இல்லாதவைகளாகிய சொற்களைச் சொல்லவே கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சொற்களில் அறம், பொருள், இன்பம் ஆகிய பயன்தரும் சொற்களையே சொல்லுக. பயனற்ற சொற்களைச் சொல்ல வேண்டா. கலைஞர் விளக்க உரை. பயனளிக்காத சொற்களை விடுத்து மனத்தில் பதிந்து பயனளிக்கக்கூடிய சொற்களையே கூற வேண்டும்.